கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நற்பேறு பெற்றவர் யார்? திருப்பாடல்கள் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு வாழ்வதே இறைவனுடைய பெரிதான கிருபை. அப்படிப்பட்ட பெரிதான கிருபைக்காக நாம் என்ன செய்கிறோம்? நமது வாழ்க்கையில் நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறோம்? அழிந்து போகும் இவ்வுலக வாழ்விற்கா, அல்லது அழியாத வாழ்வை தரும் இறைவனின் வார்த்தைகளுக்கா? நாம் தினமும் இறைவார்த்தையை வாசிக்கின்றோமா? எதற்கெல்லாம் நாம் நேரம் செலவழிக்கிறோம்? ஆனால் இறைவார்த்தையை வாசிக்க நமக்கு நேரமில்லை. ஒரு நாளில் 28 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிடம் கூட ஆண்டவருக்காய் கொடுக்க நாம் தயாராக இல்லை. மணிக்கணக்காய் செல்போன், டிவி என்று பார்க்கிறோம். ஆனால் ஜெபிப்பதற்கோ வேதம் வாசிப்பதற்கோ நமக்கு நேரமில்லை. நாம் இறைவனை அறிந்து கொள்ள அவருடைய வார்த்தைகளை அதிகமாய் வாசிக்க வேண்டும். அதையே இரவும் பகலும் சிந்திக்க வேண்டும். அழிந்து போகும் உலக பொருட்களின் பின் ஓடாமல் அழியாத ஆன்ம வாழ்விற்காய் நேரம் கொடுப்போம். நற்பேறு பெற்றோராய் வாழ நம்மையே தயார் செய்வோம். தினமும் இறைவார்த்தையை வாசிப்போம். வெறுமனே வாசிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதையே நம் வாழ்வாக்குவோம். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை வாசித்து தியானித்து அதன்படியே வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.